நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா அண்மையில் சென்னையில் உள்ள நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய ரஜினிகாந்த் தான் நிஜ வாழ்க்கையிலும் கூலியாக வேலை பார்த்த கதையை கூறியிருக்கிறார். இளம் வயதில் தான் கூலியாக வேலை பார்த்த போதும் சந்தித்த கஷ்டங்கள் என்னென்ன என்பதை பேசியிருக்கிறார். மேலும் கூலியாக வேலை பார்த்த தன்னை சினிமாவுக்குள் கொண்டு வந்த தன்னுடைய நண்பன் ராஜ் பகதூருக்கும் நன்றி தெரிவித்தார் ரஜினி. அதில் அவர் பேசியதாவது: கூலி எனது மனதுக்கு மிகவும் நெருக்கமான படம். நான் கண்டக்டரா வேலை பார்க்கும் முன் கூலியாக தான் இருந்தேன். அப்போது நடந்த ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என் அண்ணாவுக்கு தொண்ணூறு ரூபாய் தான் சம்பளம். அவருக்கு என்னை படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசை. நான் கண்டிப்பா பாஸ் ஆக மாட்டேன்னு எனக்கு தெரியும். அது தெரிஞ்சும் என்ன நல்ல ஒரு பிரைவேட் காலேஜ்ல சேர்த்து விட்டார். கல்லூரியில் படிக்கும் போது தேர்வுக்கு நூத்தி எழுபது ரூபாய் கட்ட சொன்னார்கள். உடனே வீட்டில் கேட்டேன். அந்த ரூபாயை கொடுத்தார்கள். அந்த காசை கட்டி தேர்வு எழுதினாலும் கண்டிப்பா பாஸ் ஆக மாட்டேன்னு தெரியும். அதனால் அந்த காசை எடுத்துக்கொண்டு மெட்ராஸ் ஓடி வந்துட்டேன். சினிமா மீதிருந்த ஆசையால் வந்தேன். ஆனால் இங்க சினிமாவில் லைட்மேன் வேலை கூட கிடைக்கல. அதன் பின் சர்வர் வேலை தேடினேன், அதுவும் கிடைக்கல. கையில் இருந்த காசு எல்லாம் காலி. மறுபடியும் வீட்டுக்கே சென்று விட்டேன். செம அடி விழும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வீட்டில் எல்லாருமே அமைதியா இருந்தார்கள். என்னுடைய தந்தை என்னிடம் சொன்னார், நாளையிலிருந்து கூலி வேலைக்கு செல் என்றார். என்னுடைய அக்காவின் கணவர் மண்டிப்பேட்டையில் உள்ள ட்ரேடிங் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தார். அவரிடம் பேசி அங்கு வேலைக்கு சேர்த்து விட்டார்கள். அப்போது நூறு கிலோ எடை கொண்ட ஒரு அரிசி மூட்டையை தூக்கி சென்றால் பத்து பைசா சம்பளம். அரிசி வாங்க வருபவர்களின் டெம்போவில் அந்த அரிசி மூட்டையை சுமந்து சென்று வைத்தால் ஐம்பது பைசா கொடுப்பார்கள். அதே போல் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கும் கடைகளுக்கு மூட்டையை சுமந்து சென்று டெலிவரி செய்தால் ஐந்து ரூபாய் கிடைக்கும். ஒரு நாள் ஒரு கடையிலிருந்து மூன்று மூட்டை அரிசி வேணும் என கேட்கிறார்கள். ஐநூறு மீட்டர் தான், நீ கொண்டு போன்னு எங்க மாமா சொன்னார். வண்டிக்கு ஐந்து ரூபாய் போச்சுன்னா பத்து ரூபாய் உனக்கு கிடைக்கும்னு சொன்னார். சரி, நானும் வண்டியை எடுத்துட்டு போனேன். அங்க ஒரு விபத்து நடந்ததால் நான் ஐநூறு மீட்டரில் கொண்டு டெலிவரி செய்ய வேண்டிய கடைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் செல்ல வேண்டிய நிலை வந்தது. கஷ்டப்பட்டு டெலிவரி செய்துவிட்டு களைப்போடு படுத்திருந்தேன். திரும்பவும் ஒரு மூன்று மூட்டை டெம்போவில் ஏற்ற சொன்னார்கள். சரின்னு ஏத்தி விட்டேன். அப்போ ஒருத்தர் இரண்டு ரூபாய் டிப்ஸ் கொடுத்தா. இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கேனே என்று பார்த்தால் அது என்னுடன் கல்லூரியில் படித்த முனிசாமி என்பவர். கல்லூரியில் நான் அவனை ரொம்ப கிண்டல் பண்ணுவேன். அப்ப என்னை பார்த்து அவன் என்ன ஆட்டம் ஆடுறான்னு சொன்னான். அதன் பின் ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே மூட்டையில் உட்கார்ந்து வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் அழுதேன். எங்க அப்பா பி ஆர் ஓ மாதிரி வந்து என்னுடைய முதல் மகன் கார்பரேஷனில் வேலை பார்க்கிறான், இரண்டாவது பையன் மிலிட்ரி, மூன்றாவது பையன் பணம் எடுத்துட்டு மெட்ராஸ் ஓடிட்டான், இப்போ கூலி வேலை செய்யறான்னு சொல்வார். பார்க்கிற எல்லாரிடமும் சொல்வார். என்னுடைய இரண்டாவது அண்ணனுடைய மாமனார் டிக்கெட் கலெக்டராக வேலை பார்த்தார். அவர்தான் என்னை கண்டக்டர் லைசன்ஸ் வாங்க சொன்னார். அது வாங்கியதால் தான் கண்டக்டர் ஆனேன். அங்க ராஜ் பகதூர் கிடைச்சா சினிமா ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன் என கூறினார். அவரின் இந்த பேச்சு இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.